கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இடைவிடா சகாய தாயினுடைய அன்பு பக்தர்களே, நாம் நம்பக்கூடிய கடவுள் வாழ்வோரின் கடவுள் என்பதனையும் நம் அனைவருக்குமே புதிய வாழ்வினை கொடுக்கக்கூடிய கடவுளாகவும் அவர் இருக்கிறார் என்பதனை இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, இந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு புதிய வாழ்வினை பெற்றுக்கொள்ள கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருமே ஆண்டவரை நம்ப வேண்டும், ஆண்டவர் பின்னால் வர வேண்டும், ஆண்டவர் கொடுக்கக்கூடிய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற நெறிமுறையோடு நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் உயர்ந்த நிலையை அடைவோம் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, ஒரு அருட்பணியாளர் இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தி வாசகத்தை கோவிலில் வாசித்து ஒரு மறையுரை வைத்தாராம். விண்ணகத்தில் கல்யாணம்லாம் நடக்காது, சொர்க்கத்தில் கல்யாணம் நடக்காது, அதனால் கணவன் மனைவி போலலாம் அங்கே இருக்க முடியாது அப்படின்லாம் சொன்னதை சொல்லுகின்ற பொழுது இதை ஒரு அம்மா கேட்டுக்கிட்டு கோயில் முழு திருப்பலி முடிந்த வீட்டுக்கு போகின்ற பொழுது அழுதுகிட்டே போனச்சான். வீட்டில் போயும் ஒரே அழுவை, சாப்பிடலை, வீட்டுக்காருக்கு சமைக்கலை, எதுவுமே செய்யலை. வீட்டுக்காரர் வந்து கேட்குறாரு, ஏன்டி கோயிலுக்கு போகும்போது நல்லா தானே போனேன், அங்கே என்ன நடந்துச்சு, எதுக்காக நீ அழுதுகிட்டே வர்ற? வழக்கமாக கோயிலுக்கு போயிட்டு சந்தோஷமாக வருவாங்க, நீ நல்லா வேலை செய்வ, இப்போ வேலையே செய்ய மாட்ற, அழுதுகிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்ட பொழுது உடனே அந்த அம்மா சொன்னிச்சான், பங்கு சாமியார் பிரசங்கம் வச்சார், சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, அந்த சொர்க்கத்தில் கணவனும் மனைவியும் ஒன்றா இருக்க முடியாது, அப்படின்னா நீங்களும் நானும் ஒன்றாவே இருக்க முடியாதா சொர்க்கத்தில் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொன்ன பொழுது கணவன் சொன்னார், அதனால தாண்டி அது சொர்க்கம், நீனும் நானும் ஒன்றா இல்லை இருக்க முடியாது, அதனால தான் அது சொர்க்கமாக தென்படுகிறது அப்படின்னு சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, நகைச்சுவைக்காக இந்த ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டாலும் கூட விண்ணகம் அல்லது சொர்க்கம் எப்படிப்பட்ட மாட்சியை மண்ணுலகிலே மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு ஆண்டவர் கொடுப்பார் என்பதனை நமக்கு தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது.
ஆண்டவர் இந்த நாளில் என்ன சொல்லுகிறார் என்றால், என் அன்புக்குரிய மக்களே, நீங்கள் இந்த மண்ணகத்திலே மனிதர்களாக இருக்கிறீர்கள். இந்த மண்ணகத்திலே மனிதத்தன்மையோடு மட்டுமில்லாமல் நீங்கள் புனிதத்தன்மை நிறைந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அனைவருமே வானதூதர்களை ஒத்த நிலைக்கு நீங்கள் செல்ல முடியும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அனைவருமே புனிதர்களாக மட்டுமல்ல, மாறாக இறைவனுடைய பிரசன்னத்திலே வானதூதர்களை போன்று பிரகாசமான ஒளி வீசக்கூடிய ஒரு முகத்தை பெற்றுக்கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்கின்ற படிப்பினையை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி என்றால் அந்த பிரகாசமான முகத்தை, பிரகாசமான வாழ்க்கையை, வானதூதர்களுடைய ஒத்த நிலையை நிலையை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது? அதற்கு இன்றைய முதல் வாசகம் ஒரு செய்தியையும் நற்செய்தி வாசகம் இன்னொரு செய்தியினையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, நற்செய்தி வாசகம் கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை என்ன என்றால், நம்முடைய முகம் பிரகாசமாக இருக்க வேண்டும், கடவுள் அருளக்கூடிய மாட்சியை நாம் அனைவருமே காண வேண்டும், அல்லது வானதூதர்களைப் போல நாம் அனைவருமே இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் மறைநூலை பற்றிய தெளிவு நமக்கு வேண்டும். பரிசேயர்கள் வந்து ஆண்டவரிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது, ஒரு சில விவாதங்களை வைக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால், மறைநூலும் உங்களுக்கு தெரியவில்லை, கடவுளினுடைய வல்லமையும் உங்களுக்கு தெரியவில்லை. எப்பொழுது மறைநூலை பற்றிய தெளிவு உங்களுக்கு வருகிறதோ, மறைநூலை பற்றிய அறிவு உங்களுக்கு கிடைக்கிறதோ, எப்பொழுது கடவுளினுடைய வல்லமை என்ன என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்களோ, அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே தவறான எண்ணங்கள் இருக்காது, தவறான சிந்தனைகள் இருக்காது, தவறான செயல்பாடுகள் இருக்காது. தவறான எண்ணங்களும் தவறான செயல்பாடுகளும் உங்களுடைய வாழ்விலே இல்லாத பொழுது நீங்கள் வானதூதர்களைப் போல பிரகாசமாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அப்படி மறைநூலை பற்றிய தெளிவை எப்படி பெற்றுக்கொள்வது? அழகான ஒரு நிகழ்வு என்னுடைய பங்கிலே நடந்தது, இதற்கு முன்னால் இருந்த பங்கிலே நடந்தது. என்ன என்றால், ஒரு அம்மா என்னைய கூப்பிட்டாங்க, வீட்டுக்கு பால் காய்ச்சுறோம் ஃபாதர், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேதி சொல்லியிருந்தாங்க. நான் அன்னைக்கு அங்கே போகிறேன். போனால் அந்த அம்மா அழுதுகிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஏம்மா அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஃபாதர் கடையிலேருந்து இப்போ தான் பால் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார், பால் காய்ச்சும் போது பால் கெட்டு போச்சு, கெட்டு போன பா பாலை எப்படி புது புது வீட்டில் குடி போகிற நாளில் வைக்கிறது, ஏதோ எங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னொரு நாள் வைங்க, இன்னொரு நாள் நீங்கள் சொல்லுங்கள், அந்த நாளில் நான் வர்றேன், வந்து மீண்டுமாக நாம் பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் நம்ப மாட்டீங்க அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு நாள் குறிக்கப்பட்டது. அந்த நாளிலும் அந்த பால் கெட்டு போயிருக்கிறது. நானும் அதே வீட்டுக்கு திரும்பவும் போகிறேன், அந்த அம்மா திரும்பவும் அழுது கொண்டிருக்கிறார்கள்.
மூன்றாவது தடவை நான் போகும்போது, சரி நீங்கள் பால் வாங்க வேணாம், நானே வாங்கிட்டு வர்றேன், நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், அதை நீங்கள் காய்ச்சுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது நாள் நான் பால் வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த அம்மா நீங்கள் காய்ச்சுங்க அப்படின்னு அந்த பாலும் கெட்டு போச்சு. அந்த அம்மா ஒரே அழுவை, ஏன் இப்படி நடக்கிறது, ஏதோ என்னுடைய குடும்பத்திலே நடக்க போகிறது, நானும் என்னுடைய கணவரும் இந்த வயது முதிர்ந்த நிலையிலே இருக்கிறோம், என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தனித்தனியாக இருக்கிறார்கள், இப்படி மூன்று முறை ஒரு புதிய வீட்டிலே நாங்கள் பால் காய்ச்சுகின்ற பொழுது இப்படி கெட்டு போகிறது என்றால் எங்களுடைய வாழ்விலே ஏதோ நடக்க போகிறது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறது என்று சொல்லிக்கொண்டு அழுது கொண்டிருந்த பொழுது அந்த தாயிடம் சொன்னேன், வாங்க நீங்களும் விவிலியத்தை எடுங்கள், நானும் விவிலியத்தை எடுக்கிறேன், ஒரு மணி நேரம் நம்ம இடைவிடாமல் வாசிப்போம். எந்தெந்த பகுதியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேனோ இந்த வேளையிலே அந்த பகுதியை நாம் அனைவருமே சேர்ந்து மூன்று பேரும் உட்கார்ந்து ஜெபிப்போம். அப்பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், என்னுடைய வார்த்தையினால் உன்னுடைய வாழ்வுக்கு தேவையான பலன் கிடைக்கும், உன்னுடைய வாழ்விலே பிரகாசமான நிலைக்கு என்னுடைய வார்த்தை உன்னை அழைத்து செல்லும் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை, கடவுளால் முடியாதது எதுவும் இல்லை, கடவுளால் எல்லாம் கூடும் என்கின்ற விசுவாசத்தோடு விவிலியத்தை வாசிப்போம் என்கின்ற நிலையிலே ஒரு மணி நேரம் வாசித்தோம். வாசித்த பிறகு அன்புக்குரியவர்களே மீண்டுமாக சென்றோம் சென்றார்கள் கடைக்கு, பால் கொண்டு வந்தார்கள், பால் காய்ச்சினார்கள். அந்த பாலிலே அந்த பால் கெட்டு போகவில்லை. அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், இங்கே ஆண்டவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. மறைநூலை படித்தோம் என்றால், மறைநூலை பற்றிய தெளிவு நம்மிடம் இருந்தது என்றால் நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் நம்மை விட்டு அகன்று போகும் என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த தாய்க்கும் அந்த தந்தைக்கும் சொல்லிவிட்டு நான் வந்தேன். அன்புக்குரியவர்களே, அதே செய்தியைத்தான் இன்றைய நாளிலே உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லு சொல்லிக் கொடுக்கிறார். என்ன என்றால், மறைநூலை பற்றிய தெளிவு உங்களிடம் இருக்கிறது என்றால், மறைநூலை பற்றிய அறிவு உங்களுக்கு இருக்கிறது என்றால், மறைநூலை பற்றி விளக்கம் கொடுக்கின்ற பொழுது அந்த விளக்கத்தை சரியான விதத்திலே புரிந்து கொண்டு சரியான எண்ணம் படைத்தவர்களாக நாம் வாழ்ந்தோம் என்றால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே கஷ்டங்கள் இருக்காது. நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து போகும். நாம் அனைவருமே உயர்ந்த நிலையை, உன்னதமான நிலையை, அதுவும் வானதூதர்களைப் போல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்கக்கூடிய முதல் படிப்பினை என்ன என்றால், நாம் அனைவருமே விவிலியத்தை படிக்க வேண்டும், விவிலியத்தை புரிந்து கொள்ள வேண்டும், விவிலியத்தை பற்றிய தெளிவை நாம் அனைவருமே நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு கொடுக்கப்படக்கூடிய இன்னொரு படிப்பினை என்ன என்றால், நாம் அனைவருமே வானதூதர்களைப் போல பிரகாசமான ஒரு நிலையை அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் நம்புவது யார் என்று நமக்கு தெரிய வேண்டும்.
புனித பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய அந்த திருமுகத்திலே திமோத்தேயுவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு என்ன என்றால், நாம் அனைவருமே அர்த்தமுள்ள வாழ்வு வாழ வேண்டும். அந்த அர்த்தமுள்ள வாழ்வினை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றால் நாம் அனைவரும் நாம் நம்பக்கூடியவர் யார் என்பதனை அறிந்து கொண்டோம் என்றால் நம்முடைய கடவுள், நாம் நம்பக்கூடியவர் நமக்கு ஒரு புது வாழ்வினை, சந்தோஷமான வாழ்வினை நமக்கு கொடுப்பார் என்று சொல்லுகிறார். ஆகவே கிறிஸ்து இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை என்ன என்றால், நீங்கள் அனைவருமே நம்பக்கூடிய என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் உங்களுடைய வாழ்விலே என்ன செய்ய முடியும் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். என்ன அற்புதத்தை, என்ன மாற்றத்தை உங்களுடைய வாழ்விலே நான் கொண்டு வர முடியும் என்பதனை விசுவசியுங்கள். அப்படி உள்ளார்ந்த விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால், நிலையான விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால், உண்மையிலேயே என்னால் எல்லாம் கூடும் என்கின்ற நம்பிக்கையை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால், அந்த நம்பிக்கையின் பலனாக உங்களுடைய வாழ்விலே நீங்கள் வெற்றியை அனுபவிப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிறிய நிகழ்வு ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் அன்புக்குரியவர்களே, இரண்டு நண்பர்கள் கடற்கரையிலே பயணம் செய்து கொண்டிருந்தார்களாம். ரெண்டு பேரும் ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஜாலியாக கடற்கரை ஓரமாக ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கடற்கரை ஓரம் ஒரு அறிவிப்பு பலகை இருக்கிறது. அந்த அறிவிப்பு பலகையில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், கடலில் நீச்சல் தெரியாமல் தத்தளிக்கக்கூடிய ஒரு நபரை யாராவது காப்பாற்றினால் அவருக்கு நூறு ரூபாய் சன்மானம் கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு இருக்கிறது. அதை இந்த நண்பர்கள் ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. படிச்சுட்டு ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு என்னென்னா, நூறுரூவா போய் நம்ம பரிசு வாங்கிக்குவோம், அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொன்னால், நீ கடலுக்குள்ளே போ, நீச்சல் தெரியாத மாதிரி தத்தளி, நான் வந்து உன்னை காப்பாற்றி நம்ம ரெண்டு பேரும் போய் நூறுரூபா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார்கள். நம்புகிறான் நண்பன், கூட இருக்கக்கூடியவன் நம் நண்பன் தானே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவதை கேட்கிறான். இவனும் கடலின் ஆழத்திற்கு செல்லுகிறான். அங்கே அவனுக்கு உண்மையிலேயே நீச்சல் தெரியாது, தத்தளிக்கிறான். இவன் நண்பன் வேகமாக காப்பாற்றுவதற்காக ஓடுகிறான், தூக்குவான் என்று எதிர்பார்க்கிறான். ஆனால் நண்பனை உள்ளே பிடிச்சு அமுக்குகிறான். நல்லா உள்ளே பிடிச்சி அமுக்கின்ற பொழுது மூச்சு விட முடியாமல் தத்தளிச்சு அடிச்சு பிடிச்சிட்டு எந்திரிச்சு கரைக்கு ஓடி வருகிறான். ஓடி வந்து அவனை பார்த்து கேட்கிறான், என்னடா என்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கொலை செய்ய போற அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது சொல்லிக்கொண்டே இந்த அறிவிப்பு பலகையினுடைய இன்னொரு பக்கம் பார்க்கிறான். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கடலிலே மிதக்கக்கூடிய செத்த பிணத்தை யாராவது கொண்டு வந்தால் அவருக்கு ஆயிரம் ரூபாய் சன்மானமாக கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது.
நம்புறது யாருன்னு சரியான நபரை நாம் நம்பவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை வீணாய் போய்விடும், சீரழிந்து போய்விடும். நாம் நம்பக்கூடியவர் யார் என்பதனையும் எப்படிப்பட்டவர் என்பதனையும் நாம் சரியான விதத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அழைப்பு தான் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். ஆண்டு திருத்தூதர் பவுல் இந்த திமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறார், நாம் நம்பக்கூடியவர் உண்மையுள்ளவர், நாம் நம்பக்கூடியவர் ஆற்றல் மிகுந்தவர், நாம் நம்பக்கூடியவர் வல்லமையான காரியங்களை செய்யக்கூடியவர். ஆகவே இந்த வல்லமையான காரியங்களை செய்யக்கூடிய ஆண்டவரை நம்பி அவரால் எல்லாம் கூடும் என்கின்ற விசுவாசத்தோடு நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்விலே எதையும் சாதிக்க முடியும் என்று சொல்லுகிறார். அதே படிப்பினையை தான் அன்புக்குரிய இடைவிடா சகாயத்தாயினுடைய பிள்ளைகளை நம் அனைவரையுமே பார்த்து சொல்லுகிறார், நாம் நம்பக்கூடிய கடவுள் உண்மையுள்ளவர், நாம் நம்பக்கூடிய கடவுள் வல்லமை மிக்க தேவன், நாம் நம்பக்கூடிய கடவுள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய தெய்வம். ஆகவே இந்த தெய்வத்திடம் போனால் எனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடு உண்மையான உறுதியான இடைவிடாத நம்பிக்கையை நாம் கொண்டிருந்தோம் என்றால் அந்த நம்பிக்கையின் பலனாக நம்முடைய வாழ்வு ஒரு மாபெரும் மாற்றத்தை அனுபவிக்கும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய கவலைகள் இருக்கு, நிறைய வேதனைகள் இருக்கு, என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, என் நான் நினைக்கக்கூடிய எந்த நல்ல காரியமும் அனுகூலமாகவில்லை, ஆகவே நான் என்ன செய்வது, எங்கே போவது, யாரிடம் செல்வது என்று தத்தளிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்ன என்றால், நீங்கள் உண்மையிலேயே என்னால் உயர்த்தப்படுவீர்கள், அதுவும் வானதூதர்களுடைய நிலையை நீங்கள் அடைவீர்கள். எப்பொழுது என்றால் மறைநூலை பற்றிய அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் நம்பக்கூடியவர் யார் என்பதனை முழுமையாக அறிந்து கொண்டு நம்புங்கள் என்கின்ற அழைப்பினை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் யாரை நம்புகிறோம்? நம்முடைய விவிலியத்தை பற்றிய அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மேலோட்டமானதாக இருக்கிறதா அல்லது உள்ளார்ந்த விதத்திலே இருக்கிறதா? ஒரு முறையாவது நான் ஆண்டவருடைய வார்த்தையை படித்து அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கொண்ட நிலையிலே நான் இருக்கிறேனா அல்லது உணர்ந்து கொள்ள நான் ஏதாவது முயற்சிகளை மேற்கொள்கிறேனா என்று சிந்தித்து பாருங்கள். அதற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். கடவுளை தேடுங்கள், கடவுளை நம்புங்கள், விவிலியத்தை படியுங்கள், விவிலியத்தை சிந்தியுங்கள், விவிலியத்தின்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்வும் சரி என்னுடைய வாழ்வும் சரி ஒரு உயர்ந்த நிலையை அடையும், மாபெரும் மாற்றத்தை நம்முடைய வாழ்விலே அனுபவிக்க முடியும். அதற்கு இந்த இடைவிடா சகாயத்தாய் நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த கல்வாரி பலியிலே பங்கெடுத்து ஜெபிப்போம். ஆமென்.